வணக்கம், முத்துநகர் மீனவன். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வளர்த்த வலையில் எப்படி மீன் பிடிக்கிறோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். இப்போ அணியத்துலையும் அட்டிலே இருந்து நாங்கள் வந்து மீனை வந்து பார்த்துட்டே இருக்கிறோம். மீன் எதுவும் வந்து இறைச்சி பாயுதான், இறைச்சி பாஞ்சிச்சு அப்படின்னா வந்து வலையை வந்து வச்சுருவோம். மீன் கிடைக்கிறத பொறுத்து 2 பாடு 3 பாடு, அதிகபட்சமாக வந்து 5 பாடு வரை வைப்போம். சில நேரத்தில் ஒரு பாடுலேயே வந்து மீன் நல்லா கிடச்சிரும். நாங்கள் வந்து கரையை திரும்பிடுவோம். இன்றைக்கி எப்படின்னு தெரியல, பார்ப்போம். இதான் நம்ம பிடிக்கிற வலை, வளைச்ச வலை. கீழே பார்த்தீங்கன்னா வந்து ரப்பர் குண்டு போட்டிருப்பாங்க, மேலே வந்து பிளாஸ்டிக் போயா. நாங்களும் ஒரு மணி நேரமாக மீனை பார்த்துட்டே தான் இருக்கிறோம். மீன் எதுவும் இறைச்சி பாயல, அதனால் ஒரு இடத்துல கொண்டு போய் வைக்க போகிறோம். வலையை வந்து சுற்றி வந்து மீன் அடைப்போம். அந்த மாதிரி தான் இப்போ வந்து வலையை வந்து இலக்கிட்டு இருக்கோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா வந்து மீன் தெரியல, இருந்தாலுமே வந்து வலையை இழக்கிறோம். எதனால பார்த்திங்கன்னா வந்து இறால் கிடக்கும். அதுக்கப்புறம் வந்து கொந்த மீன், நெத்திலி, இந்த மீன்கள் வந்து இந்த இடத்துல கிடக்கும். இப்போ இறங்கிட்டு வந்து நெத்திலி வலை. இதில் வந்து நெத்திலி மீன்கள் இருந்துச்சுன்னா வந்து நல்லா பற்றும். அதுக்கு தகுந்த மாதிரி கண்ணி அது.
எட்டு எட்டு என்ன 2 மணி நேரமா? கெட்டுதான் இழுத்து வைக்க முடியும்.
இப்போ வலையை வந்து வாங்க ஆரம்பிச்சிட்டோம். பார்ப்போம் என்னென்ன மீன்கள் வருது அப்படிங்கிறத.
தண்ணி கலரை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இன்னும் வந்து தண்ணி வந்து தெளிவாகணும். நெத்திலி, கொந்தை, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து வெள்ளரால், வரிறால் எல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. வலையில தச்சு வந்துட்டு இருக்கு பாருங்க. இது எல்லாமே இந்த நெத்திலி மீன் தான். இது வந்து நெத்திலி மாலு. அதனால தான் நெத்திலி மீன் அதிக அளவில் வந்து இந்த வலையில வந்து படும். நெத்திலி மீன் வந்து கம்மியாக தான் வந்துக்கிட்டு இருக்கு. இதே வந்து நல்லா நிறையா இருந்துச்சு அப்படின்னா வந்து இந்த வலையில் வந்து வலை கண்ணியே தெரியாத அளவுக்கு இது நெத்திலி மீன் தான் வந்து இருக்கும். நெத்திலி மீனுமே வந்து கம்மியாக தான் வந்து இருக்குது. நிறைய போட்டுகள்லையுமே பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து வளைக்காமையே இருக்காங்க.
வலையில் உள்ள மீன்களை ஃபுல்லாக வந்து உதறிக்கிட்டு இருக்கோம். இப்போ அடுத்து வந்து வலையை வந்து வாங்க போகிறோம். எவ்வளோ மீன் வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம்.
தள்ளி தான் இழுக்கணும்.
அடிபட்டு அங்கேருந்து எடுத்தாங்க. ஆ மழையாடி தண்ணி
மடால் மேலே தண்ணிங்க.
சுத்தமாக இன்றைக்கி வந்து தொழிலே வந்து இல்லை, மீனுமே வந்து தெரியல. ஒரு பாடு வச்சோம், அந்த ஒரு பாடு மீன் எவ்வளோக்கு விற்றுருக்கோம் அப்படிங்கிறத பாருங்கள். இது வந்து கொஞ்சோண்டு இறால் மட்டும் கிடச்சிச்சு.
இரு, மேலே விழுமான சொல்றது.
சுண்டா கழுது இருக்கு.
ஆளோட சேர்த்து தள்ளி போய்க்கலாம்.
நம்ம பிடிச்ச இறாலு மீனை விற்றதுல வந்து நம்மளுக்கு வந்து மண்ணெண்ணெய், இன்ஜின் மண்ணெண்ணெய்க்கு தான் வந்து கரெக்டாக இருந்துச்சு. அந்தளவு தான் வந்து தொழிலே நடந்துச்சு. நம்மளுக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே வந்து அப்படி தான் 1000 ரூபா 500 ரூவா இந்த மாதிரி தான் வந்து தொழிலே நடந்திருக்கு. மீன் வந்து அந்த நல்ல தண்ணி வந்து இறங்கியிருக்கிறதுனால மீனோட இறக்கம் வந்து இல்லாமல் இருக்குது. தண்ணி வந்து கலந்து தெளிவாகணும். அப்போ தான் வந்து கடல் மீன்கள் வந்து நல்லா இறங்கும் கரையில். இந்த டைமில் வந்து நல்லா சீசன் வரக்கூடிய நேரம் தான். ஆனால் மீன் மழை வந்து அதிக அளவில் வந்து பேஞ்சனால வந்து தண்ணி அதிக தண்ணி வந்து கடலில் வந்து கிடக்கு.
வேற.
இறால்களை ஃபுல்லாக பிறக்கியாச்சு. இப்போ ஏலத்தில் கொண்டு போய் வந்து போட போகிறோம்.
நெத்திலாம் பிறக்கி.
சரிண்ணா.
ஆமா அள்ளுங்க.
சுங்கான கிடக்கு வேண்டாம்.
கொடுத்துட்டு போயிடுறதுக்கு.
இறால் எவ்வளோ போச்சு?
கொடுத்துட்டாங்க எல்லாம் பாதி.
ஏ இறால் எவ்வளோ போச்சு ஆச்சு?
480.
480ஆ? மீன் இறாலை வந்து ஏலத்தில் போட்டு இப்போ வந்து கிளம்பியாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.